இன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று பிரதமரை சந்திக்கிறார். நேற்றைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரதமரை சந்தித்தார். இப்படி அதிமுகவின் இரு அணிகளிலிருந்து தொடர்ந்து டெல்லியில் முகாமிட்டு ஒரு பக்கம் நீட் தேர்வு போன்ற மாநில உரிமை பிரச்சனைக்காக மத்திய அமைச்சர்கள் மற்றும் பிரதமரிடம் பேசுகிறோம் என்று சொல்லப்பட்டாலும் உண்மையாக இவர்கள் மாநில உரிமை சார்ந்துதான் பேசுகிறார்களா? மத்திய அரசிடம் இவர்கள் வைக்கக்கூடிய நிர்பந்தங்கள் அனைத்தும் இன்றைக்கு எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தி மத்திய அரசு அதற்கான பதில் நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறது? சமீப காலமாக குறிப்பாக மறைந்த முதல்வர் Jayalalitha அவர்களுடைய அந்த மரணத்திற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட பிளவு, அதன் பிறகான தொடர் டெல்லி பயணமும் முகாமும் என்ன மாதிரியான தமிழகத்திற்கு பலன்களை பெற்று தந்திருக்கிறது என்பதில்தான் மாறி மாறி நேற்றைய முதல்வரும் இன்றைய முதல்வரும் சந்திப்பதில் இருக்கிறது நம் அனைவருடைய கேள்வியும். அந்த கேள்விதான் இன்றைய செய்தியுடைய இன்றைய முக்கிய விவாத களம். இன்றைக்கு இது குறித்து பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடன் பத்திரிகையாளர் கோசல் ராம் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சி தொடங்கலாம். வணக்கம். தொடர்ந்து மாநில முதல்வர்களை பிரதமர் நேரம் ஒதுக்கி சந்திப்பதும், அது மட்டுமல்லாது ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டு அணிகள் பிளவுபட்டு நின்றாலும் இரண்டு அணிகளையும் கூப்பிட்டு பேசுவதும் என்பதும் ஆரோக்கிய தளத்தில் பார்க்கும் பொழுது சரியானதாக இருக்கிறது. ஆனால் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது?
இல்லை, இது ஆரோக்கியம் அப்படிங்கிறத விட நீங்கள் முதலமைச்சர்களை எல்லா முதலமைச்சர்களையும் அவர் சந்திக்கிறது இல்லை. நீங்கள் அது ஒரு விஷயத்தை ரொம்ப கவனமாக பார்க்கணும். தமிழகத்தில் உள்ள முதலமைச்சரையும் பார்க்குறாங்க, முன்னாள் முதலமைச்சரையும் பார்க்குறாங்க. இதே காங்கிரஸ் ஆட்சி நடத்தக்கூடிய முதலமைச்சர்கள் யாராவது பார்த்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதில்ல. இல்லை Tamilnadu ட்டில் உள்ள ஒரு எதிர்க்கட்சி தலைவரோ அல்லது வேறு யாரோ பார்க்கணுன்னு கேட்டால் கொடுக்கறதில்ல. ஏனென்றால் இப்போ இவங்களுக்கு வந்து இந்த முதலமைச்சரும் சரி முன்னாள் முதலமைச்சரும் சரி இவங்க வந்து பலவீனமாக இருக்காங்க. அதனால அவங்கள வந்து இவங்க ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, ஏன்னா Jayalalitha வந்து 5 விஷயங்களை எதிர்த்தாங்க. அந்த 5 விஷயங்களையும் இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இதுதான் அவங்களுக்கு தேவை. ஒரு மத்திய அரசுக்கு தங்களுடைய, அதாவது BJP யோட அவங்களுடைய ஒரே கொள்கை என்னன்னா காங்கிரஸ் இல்லாத பாரதம், அப்படிதான் அவங்களுடைய கொள்கை. அப்படி பார்க்கும்போது காங்கிரஸ் இல்லாத எல்லா ஸ்டேட்லேயும் வந்துட்டாங்க. இப்போ பெரும்பாலான ஸ்டேட்டில் வந்துட்டாங்க. இப்போ சில ஸ்டேட்டில் வந்து காங்கிரஸ் இல்லாத சில ஸ்டேட் இவங்களுக்கு எதிர்ப்பாக இருந்தது. அதிமுகவில் Jayalalitha இருந்த வரைக்கும் வந்து இவங்களுடைய ஒரு நல்ல உறவு இருந்தால் கூட இவங்க கொள்கையெல்லாம் ஏற்றுக்கிட்டல அவங்க. அந்த மாதிரியான இருந்தவங்களை கூட தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுனால தான் இவங்க வந்து திருப்பி திருப்பி அவங்கள சந்திக்கிறது, பேசுகிறது, இதெல்லாம் நடக்கிறதே தவிர மக்கள் பிரச்சனைக்காகவோ அல்லது மக்களுக்கு இந்த தமிழக மக்களுக்கு இந்த திட்டத்தை இவங்க சந்திச்சுட்டு வந்து எந்த திட்டத்தை கொண்டு வந்தோன்னு சொல்லியிருக்காங்க.
Jayalalitha வந்து பல முறை வந்து காங்கிரஸ் பேரில் போயிருக்காங்க. அங்கே வந்து சில நேரங்களில் வந்து வாக் அவுட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சில நேரங்களில் நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதை மாதிரி மக்கள் பிரச்சனையை முன்ன வச்சு இவங்க முதலமைச்சர்களோ அல்லது வந்து அமைச்சர்களோ போய் பேசி அவங்க வந்து ஏதோ திட்டத்தை வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை நம்ம ஆரோக்கியமாக பார்க்கலாம். இது அவங்களுக்கு தேவை, இவங்களுக்கும் தேவை, அவங்களுக்கும் தேவை. அதனால் அவங்க சந்திச்சுக்கிறாங்க. இதில் என்ன இருக்க முடியும்?
பாஜக வந்து இங்க ஒவ்வொரு முறை குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சி வைக்கும் பொழுது தமிழகத்தில் மறைமுகமாக இங்கே வந்து அழுத்தங்களை அதிமுகவிற்கு கொடுக்கிறது அல்லது ஆட்சி செய்கிறது, இப்படியான விமர்சனங்களை பத்திரிகையாளர்கள் உங்களை போன்றவர்களோ அல்லது எதிர்க்கட்சி தரப்பிலோ வைக்கும் பொழுது அதற்கான அவசியம் இல்லை அப்படின்னு பாஜக தரப்பில் பாஜகவுடைய மாநில தலைவர் சொன்னார். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தால் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி அது பாஜக அல்லாத மாநிலங்கள்ல உள்ள முதல்வர்களை சந்திப்பதில் ஆரம்பிச்சு இப்படி அடிக்கடி மாதத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை சந்திக்கக்கூடியது, அமைச்சர்கள் எப்போது போனாலும் சந்திக்கக்கூடியது என்று எடுக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டை எப்படி எடுத்துக்கொள்வது? பிரதமர் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இடத்திற்கு பிரதமரே முக்கியம், அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பதை தாண்டி பிரதமரே முக்கியத்துவம் கொடுப்பதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, அதுதான் நாங்கள் வந்து முதல்ல இவங்க வந்து மறுக்கலாம், அரசியல் ரீதியாக எங்களுக்கு அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க மறுக்கலாமே தவிர, ஆனால் அப்படி இல்லை, உண்மை அது இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஜனாதிபதி தேர்தலில் அப்போ இவங்களுடைய ஆதரவு கேட்டிருக்க வேண்டாமே. இன்றைக்கி அவங்க ஆதரவு கேட்டாங்க, அதனால் நாங்கள் கூப்பிட்டு பேசணும், அதனால் நாங்கள் ஒரு மரியாதை நிமித்தமாக பேசணும்னு சொன்னால் கூட அது ஓகே. ஆனால் முதலமைச்சர், நான் வந்து பாஜகவை கூட விட்டுருங்க, Tamilnadu டைய முதலமைச்சர், Tamilnadu டில் இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நெடுவாசலில் ஆரம்பித்து கதிராமங்கலத்தில் ஆரம்பித்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நீட்டு தேர்வு, இப்போ இமீடியட்டு தீர்வு காண வேண்டியது நீட் தேர்வு. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு அவங்க என்ன தீர்வு கண்டுட்டு வந்தாங்க? பிரதமரை வந்து போய் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து ஒரு முதலமைச்சருக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நீங்கள் பேசி சந்தித்து பேசி அந்த விஷயங்களை தமிழகத்துக்காக நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க, நீங்கள் பேசுங்க. அப்போ நீங்கள் சாதாரணமாக பேசி நாங்கள் போனோம் பார்த்தோம் பேசிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போ அதில் என்ன இருக்குது? அந்த மக்களுக்கு, Tamilnadu மக்களுக்கு, அது உங்களுடைய Tamilnadu மக்களுடைய பிரதிநிதியாக தானே நீங்கள் போகிறீங்க, தமிழக மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு இவங்க என்ன சொல்ல போகிறாங்க? அது வந்து இவங்க செய்ய போகிறதில்ல. அதனால தான் சொல்கிறேன், முதலமைச்சர் அவங்க முதலமைச்சரை பிரதமர் பார்க்குறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே பர்சனல் அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டாவை தீர்த்துக்கிறதுக்காக தான் பார்க்குறாங்க. பப்ளிக் இஷ்யூன்னு சொல்லிக்கிறாங்களே தவிர அதுக்கு எந்த ரெமடியும் இல்லை. ஒரு கல்லூரி மாணவி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க, அதாவது இயற்கையை காப்போம்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. அவங்க வந்து வேறு எதுவும் சொல்லலை, அவங்கள வந்து கூண்டாசில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி மெரினாவில் போய் ஒரு சின்ன பேரணி நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாரு மே 17 இயக்கத்துலேருந்து, அவங்கள பிடிச்சி என்ன கூண்டாசில் போடுறாங்க. அப்போது மத்திய அரசு திட்டத்துக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் இவங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. மாநில அரசுக்கு எதிராக போராடுறவங்களை வந்து அப்படி ஒன்றும் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இதை வந்து மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சொல்லலாம் கூட மக்களுக்கு புரியும்ல.
ஏன்னா இவ்வளோ கடுமையான ஒரு குண்டாஸ், ஒரு கல்லூரி மாணவி, நீங்கள் வேறு யாராக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க வந்து ஒரு போராளி, அது கூட சொல்லுங்கள், நீங்கள் கைது பண்ணுங்கள், அது தப்பு இல்லை, போராட்டத்தை தூண்டுறாங்கன்னு சொல்லுங்கள். அவங்க வந்து கிளர்ச்சியை ஏற்படுத்துகிறாங்க, அதனால நாங்கள் குண்டாஸ் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு கல்லூரி மாணவி சிங்கிளாக போகிறாங்க, அவங்க வந்து ஒரு கூட்டமாக போயா பண்ணுறாங்க.
அப்ப மத்திய அரசுடைய அனைத்து நிலைப்பாட்டிற்கும் மாநில அரசு ஒத்துப்போகிறது அப்படின்னு இதை எடுத்துக்கலாம்.
இல்லை, அப்படி தான் நடக்குது. நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு எதிரான திட்டங்களுக்கு போராடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது. குண்டர் சட்டம், தேசிய பாதுகாப்பு சட்டம், இதெல்லாம் எதுக்கு? அப்போது நீங்கள் வந்து மத்திய அரசுக்கு எதிரான நடவடிக்கை மத்திய அரசுக்கு எதிராக போராடக்கூடியவர்களை அல்லது போராட்டத்தை வழிநடத்துபவர்கள் மீது இப்படி கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுகிறதுனா, முன்னாடியெல்லாம் இப்படி கிடையாது. Jayalalitha இருந்தபோது கூட இந்த போராட்டங்கள் நடந்திருக்கு. ஆனால் Jayalalitha வந்து இவ்வளோ கடுமையான நடவடிக்கை எடுத்ததில்லை. அவங்க வேறு சில விஷயங்களுக்கு எடுத்திருக்காங்க. தேசிய பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாநில பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்திருக்காங்க. இது ஒரு கல்லூரி மாணவி மேலெல்லாம் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. அப்போ இது வந்து யாரோ சொல்கிறாங்க, எங்கேருந்தோ வருது, அது எங்கேருந்து வர முடியும்? இவங்களுக்கு மேலே மத்திய அரசு தான், மத்திய அரசுலேருந்து தான் வர முடியும். இப்போ மத்திய அரசுக்கும் இவங்களுக்கும் ஒரு இணக்கம் இருக்குது. ஏன்னா மத்திய அரசு சொல்லுவதை கேட்டால் தான் இவங்க வந்து இங்கே நீடிக்க முடியும். இவங்க நீடிக்கணும்னா மத்திய அரசு சொல்கிறதை கேட்கணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து பாஜக சொல்லலாம், நாங்கள் வந்து எதுவுமே எங்களுக்கு தேவையானது இல்லை அப்படின்னு. மத்திய அரசுக்கு தேவையானதை இவர்கள் மூலமாக அவங்க சாதிச்சுக்கிறாங்க. மாநிலத்தில் கடந்த 2.5 5 ஆண்டுகள், அவங்க 2.5 ஆண்டுகள் வந்து மத்திய அரசு இருந்தால் கூட, Jayalalitha இருக்கும்போது அவங்க உதய திட்டத்தில் கூட உள்ளே வர முடியல, அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதே நீட் தேர்வு அவங்க எதிர்த்தாங்க, அவங்களுக்கு தெரியாமல் எதிர்த்தாங்க. இன்றைக்கி எவ்வளோ மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க. 1150 மார்க் எடுத்த மாணவர் கூட இன்றைக்கி மெடிக்கல் காலேஜ் போக முடியாது. ஏன்னா நீட் தேர்வு. எம்ஜிஆர் பீரியடில் நமக்கு வந்து ஒன்று இருந்தது, நுழைவுத் தேர்வுன்னு வச்சு தான் வந்து தேர்வு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிராமப்புற மாணவர்கள் மிக அதிகமான அளவில் பாதிக்கப்பட்டாங்க. இதே மாதிரி அதிக மதிப்பெண் எடுத்தால் கூட இந்த நுழைவுத் தேர்வு எழுதி அவங்களால பாஸ் பண்ணி வர முடியலன்னு சொல்லி தான் நுழைவுத் தேர்வெல்லாம் ரத்து பண்ணாங்க. இப்போ அதை வேறு வழியில் நீட் தேர்வுங்க முறையில் கொண்டு வராங்க. இதனால் யாருக்கு லாபம்? இன்றைக்கி சேலத்தில் முதலமைச்சருடைய மாவட்டத்திலே ஒரு பொண்ணு 1150 மார்க் எடுத்த பொண்ணு வந்து செங்கச்சூளையில் வேலை பார்க்குது. அதாவது இங்கே எல்லாமே சமமாக இல்லை, கல்வியே முதல்ல சமமாக இல்லை. இந்த கல்வி சமமாக இருந்து நீங்கள் வந்து நீட் தேர்வை வந்து நம்ம India ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கொண்டு போகிறோம், ஒரே மாதிரி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயத்தை இவங்கெல்லாம் மறந்துட்டாங்க. தமிழ், அதாவது கல்விங்கிறது வந்து தமிழக பட்டியல், அதாவது மாநிலங்கள் பட்டியலில் இருக்குது. அங்கே வந்து மத்திய அரசு வந்து தலையிடவே கூடாது. இங்கே உள்ள மெடிக்கல் காலேஜ், இங்கே உள்ள இன்ஜினியரிங் காலேஜுக்கு இவங்க தான் திட்டம் போடணும், அவங்க கொண்டாந்து திணிக்கக்கூடாது. எப்படி இந்திய எதிர்ப்பு வேண்டாம்னு சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும், திணிக்காதீங்க.
கண்டிப்பா நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய கல்வியை மத்திய பட்டியலுக்கு நகர்த்த பார்க்கிறதா மத்திய அரசு என்பது குறித்து பாஜகவுடைய மூத்த தலைவர்களும் தேசிய செயலாளருமான ஹெச் ராஜா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். வணக்கம் சார். தொடர்ந்து நீட் தேர்வு பிரச்சனை, இதன் காரணமாக நேற்றைய முதல்வர் இன்றைய முதல்வர் தொடர்ந்து பிரதமரை சந்திப்பதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
வணக்கம்.
அது குறித்து உங்களுடைய கருத்து சார்.
அதாவது முதல்ல இக்னரன்ஸ் is the பிளிஸ்ன்னு சொல்லுவாங்க, அறியாமையே மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று. கல்வி மாநில பட்டியலில் இல்லை. திரு MC Chagla அவர்கள் கல்வி அமைச்சராக இருந்த சமயத்திலேயே கல்வியானது பொதுப்பட்டியலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது அப்ப கல்வி அமைச்சர் MC Chagla. அப்ப மாநில பட்டியலில் இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? ஆகவே இது மாநில பட்டியல் இப்பதான். அதாவது Tamilnadu டில் இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரெண்ட் என்னன்னா, இதுக்கு முன்னாடி முந்தைய காங்கிரஸ் திமுக இவங்க எல்லாரும் செஞ்சதை ஏதோ modi அவர்கள் அரசு வந்த பிறகு எல்லாமே 2014 மே 26க்கு அப்புறம் வந்தது மாதிரியாக பேசக்கூடிய ஒரு மோசமான ட்ரெண்டு. அது மீத்தேனா இருக்கட்டும், கையெழுத்து போட்ட ஸ்டாலின் இன்னைக்கு எதிர்க்கலாமா? நேர்மையானவரா? சரி, நெடுவாசல்ல அந்த ரிக்கு போட்டது வந்து 2006ல இல்லையா? இவ்வளவு வருஷம் 11 வருஷம் எல்லாரும் தூங்கினாங்களா? அதே மாதிரியா இன்னைக்கு திடீர்னு ஆரம்பிச்சிருக்காங்க ராமநாதபுரத்துல கடல் நீரை குடிநீர் ஆக்குறது சுற்றுச்சூழலை கெடுக்கும், அதை நிப்பாட்டணும்னு. ஆகவே நீங்க இன்னைக்கு நடக்கிறது அத்தனையுமே ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடிய பிரிவினை தேச விரோத சக்திகளுடைய தூண்டுதல்ல நடக்கிற விஷயங்கள் இது. ஆகவே நீங்க Tamilnadu டில் இருக்கிற ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைங்கிறது
சார், அதை எப்படி வந்து பிரிவினை தேச விரோத சக்திகள்னு நீங்க குறிப்பிடுறீங்க?
நிச்சயமா சொல்றேன் நான்.
ஒருவேளை இல்ல நீங்க குறிப்பிட்டது மாதிரி கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலும்
அதாவது நீங்க இங்க பாருங்க, நீங்க வந்து ஏதோ modi க்கு எதிராக modi ஒழிக modi ஒழிகன்னு கோஷம் போடுறது நியூஸ் 7ஓட ஒரு இதுவா கொள்கையா இருக்கக்கூடாது.
சார் அந்த மாதிரி இங்க யாரும் வந்து கோஷம் போடல சார்.
அதனால நான் வந்து இதுல
ஒரே ஒரு விஷயம், நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த காங்கிரஸ் ஆட்சியில் போடப்பட்ட ஒப்பந்தங்களானது அது மக்கள் விரும்பாமல் கூட ஒரு மாற்று கட்சியை வேண்டும் என்றுதான் மத்தியிலும் மாநிலத்திலும் மாற்று கட்சியை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
மாற்று கட்சியை கொண்டு வந்து தேர்ந்தெடுத்தது Tamilnadu ஆ?
மாற்று கட்சி வரும் பொழுது இப்ப அதே பழைய கதையை சொல்லி கொண்டிருப்பது வந்து அது அடுத்த கட்ட நகர்வுக்கு போவாது இல்லையா?
அது இல்ல. நீங்க அதனாலதான் நெடுவாசல்ல இந்த ONGC மினிஸ்ட்ரியே அதனுடைய பிரஸ் ரிலீஸ், கொஞ்சம் கேள்வி கேட்டா பதில் சொல்ற வரைக்கும் நீங்க குறுக்க பேசக்கூடாது. அதாவது நெடுவாசல் பொறுத்தவரை 31 இடங்களுக்கான ஹைட்ரோ கார்பன் இதுக்கான கான்ட்ராக்ட் பிரஸ் ரிலீஸ்லயே நெடுவாசலை பொறுத்தவரை தமிழக அரசு மற்றும் உள்ளூர் மக்கள் ஏற்காமல் இதை திணிக்க மாட்டோம்னு தெளிவா சொல்லியாச்சு. அதுக்கு பிறகு அங்க வந்து போராட்டம்னு இருக்கிறதுக்கு என்ன அவசியம்? இது பூராமே சொல்றேன்னா ஏதோ Tamilnadu க்கு விரோதமா மத்திய அரசு செயல்படுற மாதிரியா செய்யக்கூடிய ஒரு விஷயமாகும். அதே மாதிரிதான் கல்வி வந்து ஏதோ modi சர்க்கார் வந்து பொதுப்பட்டியல் கொண்டு போக போறதா பேசுறதே அறியாமையா இல்ல வேண்டுமென்றே செய்யக்கூடிய செயலான்னு இருக்கு. சரி, முன்னாள் முதல்வர் இன்னாள் முதல்வர் வைஸ் பிரசிடென்சியல் எலெக்ஷன் இருக்கு, அவங்க அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அதுக்கு போய் பாக்குறாங்க வெங்கையாஜிய. What is wrong in it?
பார்த்தா அதுல என்ன தப்பு இருக்கு? அதுல அரசியல் ரீதியா வேற என்ன இருக்கு? ஆகவே ஒரு வேட்பாளர், ஜனாதிபதி வேட்பாளர் நிறுத்தினோம். எங்களுக்கு உள்ள வாக்குகளை விட அதிகமாகவே 117 பேர் கிராஸ் ஓட்டிங் நடந்திருக்கு. காங்கிரஸ்ல இருந்து மற்ற கட்சியில இருந்து மேதகு ராம்நாத் கோவிந்த் அவர்களுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இப்ப அதே மாதிரி அதுல பாராளுமன்றத்தில் இருக்கிற 2 சபையும் சேர்த்து 776 எம்பிக்கள்ல 522 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதை என்ஷூர் பண்றதுக்கு நாம அவர்கள்ட்ட ஆதரவு கேட்டிருக்கோம். அதுல என்ன, அதுக்காக அவங்க போய் அங்க ஆதரவு தெரிவிச்சா என்ன தப்பு இருக்கு? இதுல என்ன உள்நோக்கம் இருக்கு?
அதைத்தான் சொல்கிறோம். அதாவது ஆதரவு தெரிவித்ததோ இல்ல அங்கு சென்றதோ வந்து யாரும் இங்கே வந்து விமர்சனமோ அதை குறையாகவோ சொல்லவில்லை. அது Tamilnadu டிற்கு என்ன மாதிரியான பலன்களை, Tamilnadu டிற்கு என்ன மாதிரியான பலன்களை கொண்டு வந்து தரப்போகிறது?
அதுதான் போய் பார்த்தார்களே, பிரதமரை பார்த்தார்களேன்னா அதுல
மற்ற மாநில முதல்வர்களை விட அமைச்சர்களை விட அதிகமாக சந்தித்தது தமிழக முதல்வர்களும் அமைச்சர்களும் தான் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் கடந்த 6 மாதமாக. அப்படி என்றால் அது மத்திய அரசு மாநில அரசுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்திருக்கிறது என்ற கேள்விதான் வைக்கப்படுகிறது.
இப்போ அதாவது எல்லாருமே இந்த தூங்குற மாதிரி நடிக்கிறவரை எழுப்ப முடியாது. அது தூத்துக்குடி துறைமுகத்தினுடைய செகண்ட் பேஸோ அல்லது குளச்சல் துறைமுகமோ அல்லது 40,000 கோடிக்கு மேல தமிழகத்தில் இருக்கின்ற ஸ்டேட் ஹைவே நேஷனல் ஹைவேயா மாத்துறதுக்கான ப்ராஜெக்ட்ஸோ, ஏன் நான் கேட்கிறேன், இன்னைக்கு முத்ரா வங்கி கடன் திட்டத்திலேயே இந்தியாவிலேயே 2வது இடம் அதிகமாக கடன் பெற்றிருக்கின்ற மாநிலம் Tamilnadu, 38,307 கோடி ரூபாய். ஆகவே வந்து இன்னைக்கு இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல இருந்து, டாய்லெட் ஸ்கீம்ல இருந்து, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வீட்டு வசதி திட்டத்திலிருந்து, அதே மாதிரியா ஏழை மக்களுக்கு கேஸ் ஸ்டவ்வும் இணைப்பும் கொடுக்கறதுல இருந்து எல்லாமே தமிழக மக்களுக்கும் வந்திருக்கா இல்லையா? பெரிய அளவுல என்னவோ Tamilnadu க்கே இந்த அரசாங்கம் ஒண்ணும் செய்யாத மாதிரி. அதுதான் சொல்றேன் நான், பிரிவினை சக்திகள் தீய நோக்கத்தோடு பரப்புகின்ற பொய் பிரச்சாரம். அதனால இதை வந்து தயவு பண்ணி ஊடகங்கள் இந்த மாதிரி ஆட்களை தூண்டி விட்டு கேள்வி கேட்கறது தங்களோட தொழில்னு நினைக்க கூடாதுங்கிறது என்னோட ஒரு ஹானஸ்ட் ஒப்பீனியன்.
இவ்வளவு விஷயங்கள் வந்திருக்குங்கிறத இப்ப நீங்க என்னுடைய கேள்விக்கு பதிலா சொல்லும் பொழுது மக்களுக்கு அது போய் சேருது சார். அதே மாதிரியான ஒரு கேள்வியாகத்தான் இங்கே வைக்கப்படுகிறது எல்லா கேள்விகளுமே. இன்னொரு விஷயம் உங்களிடம், நீட் தேர்வு குறித்து மாநில உரிமை சார்ந்து இங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏற்கனவே தெரிந்தது. இன்னொரு பக்கம் வந்து நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் உச்சநீதிமன்ற முதன்மை அமர்வு என்ன சொல்கிறது என்றால், குறிப்பாக நீட் தேர்வை விசாரிக்கக்கூடிய அமர்வு மற்ற கிளை நீதிமன்றங்கள், அது உயர் நீதிமன்றமாக இருக்கலாம், கீழமை நீதிமன்றங்களாக இருக்கலாம், எங்குமே நீட் தேர்வு குறித்த விசாரணை செய்யக்கூடாது, எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் மட்டும் விசாரணை செய்யணும்னு சொல்லும் பொழுது நீதிமன்றத்தை தாண்டி எப்படி வந்து இதற்கு ஒரு சுமூக தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏனென்றால் காவிரி மேலாண்மை வாரியத்தில் இன்று வரை வந்து வழக்கு இருக்கிறது தானே பிரச்சனையா இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் வாரியம் அமைத்திருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா when it is sub judice நம்ம செய்ய முடியாது.
சொல்லுங்க சார்.
அதாவது ஒரு விஷயம் சப்ஜுடிஸா இருக்கும்போது நாம செய்ய முடியாது. ரெண்டாவது, இன்னைக்கு பஞ்சாப்ல இருக்கிற நதிநீர் பங்கீடு சட்டமும் சரி, ஆந்திராவில் கொண்டு வரப்பட்ட நதிநீர் பங்கீடுக்கான போர்டும் அந்த வந்து reorganisation of state act parliament approved act மூலமா பண்ணது. ஆகவே நாளைக்கு பாராளுமன்றத்தினுடைய ஆதரவோடு இது கொண்டு வரலைன்னா even Kaveri management board will not be tenable. அதனால தான் நாம என்ன சொல்லியிருக்கோம்னா, காவிரி வழக்கு கர்நாடகா Tamilnadu அரசாங்கத்திற்கு இடையிலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற வழக்கு முடிவுக்கு வந்தவுடன் எங்க அகில இந்திய தலைவர் திரு அமித்ஷாஜியே சென்னையில் வந்தபோது சொன்னார், நிச்சயமா we will bring Kaveri management board when it comes up of the court. Sub judicial இருக்கும்போது பண்ண முடியாது. நீட்டை பொறுத்த வரைக்கும் இன்னி வரைக்கும் எங்கிட்ட 15-20 தாய்மார்கள் நம்ம ஸ்டேட் போர்டுல 16ல இருந்து இதுக்காகவே அன்னைக்கு வந்து கட் ஆஃப் மார்க்கில் சீட்டு கிடைக்காத குழந்தைகள் 1.5 வருஷம் படிச்சு பாஸ் பண்ணியிருக்கோங்க. இன்னைக்கு இதை ரத்து பண்ணினா எங்களுக்கு அநீதி இழைக்கப்படும்னு ஏழை பெண் குழந்தைகள் அவங்க என்கிட்ட கதறாங்க போன்ல. அதனால ஒரு சட்ட நிலையை நான் சொல்லிடுறேன். ஒரு விஷயத்தை எக்ஸாமினேஷன் நடத்தும் முன்னாடியே தமிழகத்திற்கு விலக்கு என்பது பெறப்பட்டிருக்குமானால் it is all right. ஆனா ஒரு தேர்வு நடத்தி அதற்காக மக்கள் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதின பிறகு ஏன்னா legally taking the pain of preparing for the examination and writing is a valid consideration. இப்போ வந்து நீட் தேர்வுல இந்த ஆண்டுக்கு விலக்கு கொடுப்பது என்பது சட்டப்படி செல்லாது, நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடும். நான் என்னோட ஹானஸ்ட் ஒப்பீனியன் சொல்றேன். நம்ம விருப்பம் எதாக இருந்தாலும் அது அடுத்த வருஷத்துக்கு விலக்கு.
சார், அது இதை தான் நான் கேட்கிறேன். அதாவது வந்து நீங்க தெளிவா சொல்றீங்க.
இதுக்கு முன்னாடி 2 வருஷம், ஒரு நிமிஷம், இதுக்கு முன்னாடி 2 வருஷம் விலக்கு கொடுத்து அதுக்குள்ள ஏன் தயாரிப்புக்கான வேலைகளை ஏன் செய்யல மாநில அரசாங்கம்?
கண்டிப்பாக நீங்க இதுதான் கேள்வி.
அதனால நான் என்ன சொல்றேன், உண்மை நிலையை நான் சொல்றது என்னன்னா, after the students have underwent the strain of preparing for the examination, இன்னைக்கு it is not legally tenable.
அதாவது நீங்க
இதை தள்ளி வைக்கிறதுங்கிறது நடக்காது, வச்சா நீதிமன்றம் ஏற்றுக்காது.
மத்திய அரசுடைய நிலைப்பாடு
ஆர்டினன்ஸ் வந்தாலும் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிடும்.
சார், அதாவது மத்திய அரசுடைய நிலைப்பாடை நீங்க இவ்வளவு தெளிவா சொல்றீங்க. மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லிவிட்டார். இனி வந்து இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேலே போய் பொதுவான கேள்வித்தாள்கள் அடுத்த ஆண்டுல இருந்து இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது Tamilnadu க்கு விலக்கா இல்லையாங்கிறது அங்கே அடிபட்டு போயிடும். ஆனால் நீங்கள் சொல்வது போன்று குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க தான் இந்த இரண்டு அணிகளும் சென்றார்கள். முதல்வரும் அதற்கு தான் சென்றிருக்கிறார் என்று சொல்லவில்லை. நீட் தேர்வு பேசுவதற்காக தான் சென்றிருக்கிறோம் என்று சொல்வதுதான் ஏன் என்று கேள்வி எழுப்பப்படுகிறது.
இல்ல, அவர்கள் அந்த கோரிக்கை, அதாவது சட்டமன்றத்திலேயே இவர்கள் தீர்மானம் நிறைவேற்றினார்கள், ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால அதை பத்தி அவர் பேசினால் தப்பு இல்லை. நான் என்ன சொல்றேன், இந்த கோரிக்கை தப்புன்னே நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இன்னைக்கு லீகலி நாளைக்கு இது கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆஸ் அ லாயர் இது கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமானு சொன்னா, எனக்கு இருக்கின்ற சிறிய சட்ட அறிவு, ஏற்றுக்க முடியாது. காரணம் அதோடு மட்டும் இல்லை, நான் சேலஞ்சே பண்றேன். 2014-15 நீட்டு கிடையாது. ஆனால் அப்ப ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளிக்கூடத்துல படித்த மாணவர்களுடைய ஷேரு 5%. இந்த தரம் பல மடங்கு அதிகமா இருக்கும். ஏன்னா இதுவரை எங்கிட்ட போன்ல பேசின தாய்மார்கள், குழந்தைகள், அவங்க யாரும் சிபிஎஸ்சி படிச்சவங்க இல்லை, ஸ்டேட் போர்டுல படிச்சவங்க. 480, 385 இந்த மாதிரியா மார்க் வாங்கியிருக்கிற குழந்தைகள்.
அதே கண்டிப்பாக சார், நிகழ்ச்சியில்
நாங்க ஒரு 2 வருஷம் செலவு பண்ணி கஷ்டப்பண்ணி படிச்சிருக்கோம். தயவு பண்ணி இந்த நீட்டு கேன்சல் பண்ணாதீங்கிறாங்க.
பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. அவர் குறிப்பிடும் பொழுது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்காக அவர்கள் ஆதரவு தெரிவிப்பதில் என்ன தவறு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
இல்லை, நம்ம முதலே தெளிவாக சொன்னோம். இவங்க வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஆதரவு கொடுத்தாங்க, குடியரசுத் தலைவர் பதவியேற்க போகிறாரு, அங்கே போகிறதுல வந்து பிரச்சனை இல்லை, நம்ம அதை பற்றி விமர்சனமே பண்ணலை. அது வந்து அரசியல் ரீதியாக வந்து எல்லா கட்சிகளும் செய்யக்கூடியதான். ஆதரவாளர்களை வந்து தங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்களை கூப்பிட்டு அவங்க ஒரு ஹானர் பண்ணுறதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்றதுங்கிறது வந்து வழக்கமானது தான். நம்ம எல்லா விஷயத்துக்குமே நம்ம வந்து மத்திய அரசை குறை சொல்லவே இல்லை. இந்த நீட்டு தேர்வுலையும் கூட நம்ம மத்திய அரசை குறை சொல்லவே இல்லை. அவர் தப்பாக புரிஞ்சுக்கிறார். நம்ம என்ன அவருடைய சொன்ன வார்த்தையிலேருந்தே நான் ஒரு விஷயத்தை கேட்குறேன். இங்கே தமிழக நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பெரிய அளவில் நடந்துச்சு. அப்போ என்ன சொன்னாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டே ஒரு தீர்மானம் போட்டு கொண்டு வந்தால் நாங்கள் ஓகே பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே தானே இது எந்த விஷயத்துலையும் அதே பட்டியலில் தானே இதுவும் இருக்குது. அப்போ இவங்க வந்து ஒரு தீர்மானம் போட்டு கொண்டு போட்டால் அது ஜனாதிபதி மாளிகைக்கு இன்னும் போகாமல் ஏன் இருக்குது? அப்போ அது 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 அதோட அர்த்தம் என்ன, அதோட நோக்கம் என்ன? அப்போ மத்திய அரசு வந்து அதை ஏன் பிளாக் பண்ணுது? இதை ஏன் இவங்களால் வந்து நகர்த்தி அங்கே கொண்டு போக முடியல? என்னுடைய கேள்வி அதுதான், ரொம்ப சிம்பிள். நாங்கள் மத்திய அரசையோ மாநில அரசையோ குறை சொல்ல வேண்டாம். இங்கே இருந்து மாநில அரசில் மாநில மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடியது எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒருமித்த குரலில் நீட் தேர்வு வேண்டாம், எங்களுக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு அனுப்புகிறாங்க. அப்போ மாநில மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டுமா வேண்டாமா? அது வந்து குறைந்தபட்சம் ஜனாதிபதிகிட்ட போய் அவர் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிட்டுங்க. ஏன் அங்கே போகலை? அதை சொல்லுங்க. ஏன் அதை போக மாட்டேங்குது? அதை போய் மூவ் பண்ணி நீங்கள் வந்து ஜனாதிபதிட்ட ஒப்புதல் வாங்க, இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணுங்க. அப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு தான் போகணுன்னா எல்லா விஷயத்துக்கும் கோர்ட்டில் போயிட்டு கோர்ட்டில் கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். சட்டசபையில் நீங்கள் வந்து குட்கா விவகாரத்தை பேசுகிறாங்க, கேட்டால் கேஸ் இருக்குது பேச முடியாதுன்றாங்க. ஆனால் அதே குட்கா விவகாரத்தில் சம்மந்தப்பட்டதாக சொல்லப்படக்கூடிய ஒரு அதிகாரியே வந்து திருப்பி ரீட்டைன் பண்ணுறாங்க. அப்போ கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது எப்படி அந்த அதிகாரியை நீங்கள் வந்து ரீட்டைன் பண்ணுறீங்க? அதில் சம்மந்தப்பட்ட ஒரு அதிகாரியை ரீட்டைன் பண்ணுறீங்க. இதை யார் கேட்குறது? மக்கள் கேட்டால் நீங்கள் பதில் சொல்கிற இடத்துல இருக்கிறவங்க நீங்கள் வந்து கோர்ட்டில் இருக்குது கேஸ் இருக்குது அதனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா அதில் அப்போ என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ நீங்கள் அதுக்கு என்ன ரெமெடி பண்ண போகிறீங்க? அவரே சொல்கிறாரு கோர்ட்டில் கண்டிப்பாக டிஸ்மிஸ் ஆக போகுதுன்னு. அவருடைய அறிவு கேட்டு அவர் வழக்கறிஞர், அதனால் அவர் சொல்கிறாரு அவர் வந்து அதுவும் கரெக்டாக தான் இருக்க போகுது. ஏன்னா அவர் ஒரு மத்திய அரசுடைய கட்சியில் அந்த ஒரு தேசிய செயலாளராக இருக்கார். அவங்களுடைய கொள்கை அவருக்கு கண்டிப்பாக தெரியும், இதில் என்ன நடக்குங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அவர் தெளிவாக சொல்கிறாரு, தப்பு இல்லை.
ஆனால் நம்ம கேட்குறது என்னென்னா, திருப்பி திருப்பி நம்ம கேட்குறது என்னென்னா, மாநில அமைச்சர்கள் அங்கே போய் பார்க்குறீங்க, பிரதமரை பார்க்குறீங்க, அமைச்சர்களை பார்க்குறீங்க, உங்களுக்கு அவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னு தானே கேட்குறோம். சொல்கிற 5% தான் கிடச்சிதுன்னு சொல்லி நீங்கள் வந்து 15 கடந்த ஆண்டும் கூட 15% மத்திய அரசுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல எத்தனை கிராமப்புற மாணவர்கள் வந்தாங்க, அதை சொல்ல சொல்லுங்கள். அதாவது இன்றைக்கி வந்து என்னென்னா, எல்லாரும் வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி கிடைக்குதா? எத்தனை பிள்ளைங்கன்னு தெரு லைட்டில் உட்காந்து தான் படிக்கிறாங்க. எல்லாருக்கும் முதல்ல தெரு கிடைச்ச பிறகு நீங்கள் இந்த மாதிரி பொதுவான தேர்வை கொண்டு வாங்க. எல்லாம் தனியார் கல்லூரிகள் பள்ளிகளும் வந்து நம்ம ஆரம்பிச்சாச்சு, அவங்க பூரா அதை வியாபாரம் ஆக்கிட்டாங்க. அதற்கப்புறமும் திருப்பி திருப்பி நம்ம வந்து ஒரே மாதிரி கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னால் அது தப்பு.
இன்னொரு பக்கம் வந்து இங்கு ஒரு பக்கம் வந்து சோதனை என்ற அடிப்படையிலும் ஊழல் அப்படிங்கிற அடிப்படையிலிருந்து அதிமுக மீதான ஒரு பிம்பத்தை ஒரு பக்கம் உருவாக்கி கொண்டே, இன்னொரு பக்கம் அதிமுக அரசிற்கு ஒரு தடுப்பாட்டத்தையும் பாஜக ஆடுகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது இல்லையா?
இல்லை, அதுதான் அது நியாயமான கேள்வி. ஏன்னா ஒரு பக்கம் ஊழல், மத்திய அரசுடைய நிறுவனம் தான் வந்து இன்கம் டேக்ஸ், அவங்க தான் வந்து குட்கா ஊழலை வந்து வெளியே கொண்டு வராங்க, அவங்க தான் அந்த அறிக்கையை கொடுக்குறாங்க, அவங்க தான் வந்து அமைச்சர் மேலே அமைச்சர் வீட்டில் ரைடு பண்ணுறாங்க, அவர் வீட்டில் சில பட்டியல் எடுக்கிறாங்க, அது வெளியில் வருது. ஆனால் அதே அமைச்சர் போய் அங்கே பிரதமரையும் சந்திக்கிறாரு, மத்திய அமைச்சர்களையும் சந்திக்கிறாங்க. அவங்கள நீக்கணும்னு சொல்கிறதுக்கு கூட ஒரு மத்திய அரசால் முடியலை, இல்லை இங்கே உள்ள மாநில அரசுகளும் வந்து அதை செய்யலை. அப்போ மத்திய அரசு நிறுவனம் கொடுக்கக்கூடிய அறிக்கை பொய்யா? அப்போ மத்திய அரசு வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் இருந்து கொடுத்த அறிக்கை வந்து தப்பு, அதானே அர்த்தம். அதே ஆளை நீங்கள் வந்து பிரதமர் பக்கத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு, அப்போ அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா நீங்கள்? ஸோ இவங்களுக்கு என்னென்னா, அப்போ கமலஹாசன் ஊழலை பற்றி பேசினா உடனே பாஜகலாம் பொங்கி எழுறாங்க, நீ எதுக்கு பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஊழலை பற்றி நீங்கள் ஊழலுக்கு எதிரான கட்சின்னு சொல்லி தான், ஊழலுக்கு எதிராக தான் நாங்கள் போராட போகிறோம், ஊழலை ஒழிக்க போகிறோம்னு சொல்லி தான் இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. மாநில அரசு வந்து ஒரு ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னால் அதை வந்து நீங்களும் தானே பேசணும். கமலஹாசன் பேசினா நீங்களும் சேர்ந்து தானே உங்களுடைய வார்த்தையை தானே அவர் பிரதிபலிக்கிறாரு. அவர் வந்து அரசியலுக்கு வராமல் இருக்கலாம், அவர் வந்து சினிமா நடிகராக இருக்கலாம், அல்லது வந்து அவர் சாதாரண மனிதனாக கூட இருக்கலாம். ஊழலை பற்றி யார் பேசினாலும் ஊழலுக்கு எதிரான அமைப்புங்கிற BJP வந்து அதை இன்னும் வலுவாக உங்களுடைய குரலை வந்து அவங்க வலுவாக ஒலிக்கிறாங்க. அது மக்கள்கிட்ட போய் சேருதுன்னா நீங்கள் தான் சந்தோஷப்படணும். ஏன் அவங்கள போய் எதிர்க்கணும்? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தடுப்பாட்டம் நடத்துகிறாங்கன்னு தானே அர்த்தம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.